தோழர் சொன்னாங்க, இதயவேந்தன்ட்ட வந்து நிறைய நகைச்சுவை உணர்வுன்னு சொல்லி. இந்த சங்கடம் கதை இருக்கு இல்லையா, அதுல சைக்கிள் எடுத்துட்டு போறதுதான் கதை. அந்த சைக்கிள் பாக்கி வந்து 15 பைசா இல்லை அப்படிங்கிறதுக்கு அதை வந்து என்கிட்ட விவரிச்சு சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, என்ன சைக்கிள் எடுக்க போனேன்னா, சைக்கிள் எடுக்க போனா அவன் வந்து சைக்கிள்காரர் வந்து பேர் கேட்டாரு. பேர் என்ன? அண்ணாதுரைன்னு சொன்னேன். உடனே அந்த சைக்கிள் கடைக்காரர் பேரை சொல்லாத. அப்புறம் என்ன இல்ல என் பேர் அண்ணாதுரை, திரும்ப பேரை சொல்லாது. ஏன்னா அவர் பக்கா திமுக காரு சைக்கிள் கடைக்காரரு. இப்ப என்ன செய்யறாரு, சரி நீ எங்க இருக்கிற? நான் கருணாநிதி நகர்ல. திரும்ப பேரை சொல்ற, பேரை சொல்லாத. என்ன சொல்லு? கலைஞர். சரி பேர்லாம் சொல்லிட்ட, இனிமேலாம் பேர்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அத வந்து அண்ணாதுரை வந்து அவர் வாயில சொல்லி கேட்டிருக்கிறேன். அதாவது வந்து அவர்கிட்ட இருந்த அந்த நகைச்சுவை உணர்வு பல இடங்கள்ல. ஆனால் அந்த கதைகள் ஏன் வெளிப்படலைன்னா அந்த கதையெல்லாம் நகைச்சுவைக்கான கதைகள் கிடையாது. அதுதான் விஷயம். அங்க போயிட்டு வந்து சிரிச்சுட்டு சொல்லவே முடியாது. அப்படிதான் எனக்கு வந்து அவருடைய இது வந்து முதல்ல வந்து நெம்புகோல் இயக்கம் வந்து அந்த நந்தனார் தெரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. பின்னாடி வந்து வதைபடும் வாழ்வுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது தொகுப்பை வெளியிடுறாங்க. ஆனா இந்த தொகுப்புல வந்து எல்லா கதைகளும் இடம் பெறல. அது இடம். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இங்க தோழர்கள்ட்ட கேட்டுக்கிறது வந்து இப்ப இந்த சீர் வாசகர் வட்டம் வந்து என்ன செய்யறாங்கன்னா, நன்கொடை பெற்று மலிவான விலைக்கு 100 ரூபாய்க்கு நல்ல தரமான வடிவத்துல வந்து புத்தகங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் புதுமை புத்தன் புத்தகத்தை வந்து அவங்க வந்து 27,000 பிரதிகள் போன புத்தக கண்காட்சியில அவங்க வெளியிட்டாங்க 100 ரூபாய்க்கு. பிறகு அது 150 ரூபாய். இப்போ வந்து சமீபத்துல வந்து எழுத்தாளர் கந்தர்வனுடைய நூலை வந்து 100 ரூபாய்க்கு வெளியிட்டாங்க. இப்போ இன்னொரு அடுத்த ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாங்க. எனவே வந்து நாம் என்ன செய்யணும், அதை எடுத்தோம்னா வந்து இந்த இது சாத்தியமாகும் அப்படிங்கிறத நான் என்னுடைய கருத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் தோழர் சொன்னாரு, GKR சொன்னார். அது வந்து ராஜ்கோவதனுடைய இது. அது 90கள்ல வந்து நிறப்பிரிகை வந்த போதே அந்த விமர்சனத்தை நேரடியாக அண்ணாதுரையிட்ட வந்து ஒரு நான் பேர் குறிப்பிட விரும்பல, அவர் நேரடியா வச்சுட்டார், இதெல்லாம் தலித் இலக்கியம் கிடையாதுன்ட்டார். நேரடியாக சொல்லிட்டார்.
பேர் சொல்ல இலக்கியம்.
இல்ல வேண்டாம் என்ன. அப்ப இது வந்து அப்பதான் அண்ணாதுரை வந்து என்னன்னு இப்படி சொல்றாரு அவரு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். நான் சொன்னேன், நீ எழுதிட்டே இரு அப்படின்னு. அண்ணாதுரையை பொறுத்தவரையில வந்து ஒரு விஷயத்த நாங்க வந்து சொல்லணும். நெம்புகோல் இயக்கத்துல வந்து அவர் எழுதின கதை முதல்ல வந்து அந்த பசுமாடு ஒரு கதை ஒன்று சொல்லியிருப்பார். அதாவது வந்து பசும்பால் சாப்பிடணும் பசுமாட்டு அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு பசுமாடு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் முயற்சி செய்யறதை பத்தி தான் எழுதியிருப்பார். அதை நெம்புகோல்ல வந்து அந்த கதையை வந்து அவர் வாசிச்சு காட்டுறாரு. காட்டின உடனே வந்து அப்ப நெம்புகோல்ல வந்து ரொம்ப வந்து முரட்டுத்தனமான மார்க்சியம், இதுல என்ன வர்க்க பார்வை இருக்குது, இதுல வர்க்க பார்வை இல்லைன்னு சொல்லி போட்டு வந்து அவர் ஒரு சாவடி அடிச்சுட்டாரு. என்னன்னா இப்படி சொல்லிட்டாங்க நம்ம கதையை அப்படின்னு. ஆனாலும் வந்து நான் சொன்னா அவர் அந்த கதையை வந்து அவர் எழுதினாரு. அந்த கதை பின்னாடி தொகுப்புல வந்திருக்குது. அப்புறம் அதே மாதிரி வந்து அவருடைய உறவு முறைகள் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் வந்து வந்து அவருடைய நடைமுறைகள்லாம் வந்து அவர்கிட்ட பேசியிருக்கிறோம். அதெல்லாம் வந்து அனுபவமா அவர் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள். ஆனாலும் கூட வந்து ஒரு எனக்கு வந்து கடைசி நேரத்துல எனக்கு ரொம்ப அதாவது வந்து சங்கடம் என்னன்னு சொன்னா, பாண்டிச்சேரியில போயிட்டு பாக்குறேன். அந்த நர்ஸ் சொல்றாங்க, யார் வந்திருக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. யார் தெரியுதா அப்படின்னு சூரிய அண்ணன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எனக்கு வந்து கீழே வந்து அவங்களுக்கு சொல்றேன், என்ன அடையாளம் கண்டுகிட்டாரு, கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிடுவாருன்னு சொல்லிட்டு நான் வரேன். மறுநாள் காலையில அவரு காலமாயிட்டார். ஆனா ஒரு விஷயம், நான் வந்து தளம் இதழ் ஒண்ணு காலாண்டு இதழ் வருது, கீழே போதிவனம் அவர் தான் வந்து பப்ளிஷ் பண்றாரு. அதுல வந்து ஒரு கதை வந்து கக்குசுவாலின்னு ஒரு கதை, அது வந்து இலங்கை எழுத்தாளர் வந்து எழுதியிருந்தாங்க. அந்த கதையை படிச்ச உடனே எனக்கு வந்து அண்ணாதுரை தான் எனக்கு ஞாபகம் வர்றாரு. உடனே வந்து நான் வந்து அதை வச்சு வந்து ஒரு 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 பக்கத்துக்கு எழுதினேன். அதுல வந்து நான் சொன்னேன் 3 விஷயங்களை சொல்லியிருந்தேன். அந்த கதை என்னன்னு சொன்னா, இலங்கை எழுத்தாளர் எழுதின கதை என்னன்னு சொன்னா, ஒரு கக்குசுவாலின்னு பேரு அந்த இளைஞனுக்கு. என்னன்னு சொன்னா வந்து அவங்க அப்பா வந்து நகர சுத்தி தொழிலாளி, இந்த கழிப்பறை சுத்தி தொழிலாளி. அதை அவரை வந்து ஆனாலும் அதை வந்து வீட்டுல அவர் சொல்லியிருக்கவே மாட்டார், தான் என்ன வேலை செய்யறேன்னு சொல்லி. நகராட்சியில நான் இருக்கிறேங்கிறத மட்டும்தான் சொல்லியிருப்பாரு. ஆனால் ஒரு தடவை வந்து அவன் நண்பன் வீட்டுக்கு போகும் பொழுது அங்க அவங்க அப்பா வந்து சுத்தம் செஞ்சிருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறாரு. பார்த்த உடனே வந்து அவன் வந்து போய் அப்பான்னு கூப்பிடுவான். அப்பான்னு கூப்பிட்டு யார் அப்பான்னு சொல்லி வந்து அந்த தொழிலாளி என்ன செய்வாரு, அவனை ஓங்கி அரைஞ்சிருவாரு. அந்த தீ வாரின கையோடையே அடிச்சிருவாரு. இவனுக்கு ஒண்ணும் புரியல, ஏன் இது மாதிரி சொன்னார். ஏன்னா வந்து தான் இவர் சன் சொல்லி தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்பா வந்து முயற்சி செய்தது. ஆனால் வந்து இவனுடைய அந்த அழைப்பினால வந்து இந்த உறவுமுறை அழைப்பினால அது செறிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து பின்னாடி இதை தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் ஸ்கூல்ல வந்து இவருக்கு பேரு பட்டப்பேர் வந்துடுது கக்குஸ்வாலி அப்படின்னு. அப்ப இத வந்து அவர் ஒரு உறுதியா எடுத்துக்கிட்டு அந்த இளைஞன் என்ன செய்யறாரு, ஒரு பட்டப்படிப்பு வாங்கி பட்டம் படிச்சு அரசு வேலை பெறுகிறார். அரசு வேலை பெற்ற பிறகு அது வரையில வந்து ஊர்ல வந்து அவர் வந்து எங்கேயும் அதிகமா தலையை காட்டுறது இல்லை. அப்ப போகும்பொழுது அப்ப எதிர்க்க வந்து ஒரு இளைஞன் பார்த்துட்டு இவனை பார்த்த உடனே ஏய் கக்கூஸ்வாலி அப்படின்னு கூப்பிடுவான். இப்ப இவருக்கு கோபம் வரும், ஆனாலும் வந்து அடக்கிக்கிட்டு போயிடுவாரு. மறுநாளும் திரும்பி அந்த பக்கம் வரும்பொழுது ஏய் நீ கக்கூசுவாலி தானே அப்படின்னு சொல்லி அவன் கூப்பிடுவான். அப்ப இவருக்கு கையில ஆர்டர் வந்துருச்சு, அரசு பணிக்கான ஆர்டர் வந்துருச்சு. உடனே அத அந்த ஆர்டர் கையில வச்சுக்கிட்டு இவனை பார்த்து அப்படி நீட்டிடுவார். அதான் அந்த கதை. அப்ப எப்படி வந்து அத இவங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை அண்ணாதுரை வந்து தனது மகள்களை படிக்க வைத்ததன் மூலமாக சொல்லிட்டார். அதுதான் அண்ணாதுரையுடைய சிறப்பு. அதுலயே வந்து நான் இன்னொரு கதையை சொல்லியிருப்பேன். இந்த கதையை வேணா வந்து படிச்சு காமிக்கிறேன். சாமுண்டின்னு சொல்லி எழுத்தாளர் பிரமிள் இருக்கார் இல்லையா, அவருடைய கதை. அந்த கதையில சாமுண்டின்னு சொல்லி வந்து ஒரு நகர சுத்தி தொழிலாளியை பத்தி சொல்வார். எப்படி சொல்றாருன்னா, அவர் அது விவரிக்கிறார். அயோத்தி, அத்தினாபுரம், காவிரி, பூம்புகார், சைதாப்பேட்டை ரோட்டுக்கு கீழே இன்னொரு ரோடு மேல மனுஷன் போறான் வரான், கீழே புதக்கு புதக்குன்னு ஃப்ராய்டு வீட்டு அன்கான்சியஸ் மைண்டாட்டும் நகர்த்தும் நகர்ந்துகிட்டு வருது. இமாம் பெரிய அகலத்துல மனுஷன் விட்டு கழிச்ச சாக்கடை, சிந்துவெளி முத்திரை, 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலை, ஆணை ஏத்தம், குதிரை ஏத்தம். ஒரு அம்பை விட்டா அது 100,000 100,000 மல்டிப்ளை பண்ணி கூட்டம் கூட்டமா நொய்யின்னு சாக்கடை தேக்கத்திலிருந்து கிளம்புற கொசுகளாட்டம் வர்றப்போ அந்த பாதாள குழாயில் பொன்னடி மண்ணடி எந்த அவதாரமும் எந்த யுகாத்து தர்மாவேச புரட்சி சாஸ்திரமும் பாதிக்காத சமத்துவம் நிலவுதாடா அந்த குழாயில. அதுக்குள்ளதாண்டா எனக்கு நேற்று டியூட்டி பி டியூட்டி என்றான் சாமுண்டி. இது வந்து நான் சொன்ன அந்த கதையில அவர் அது சொல்றாரு, அவர் சொல்றாரு பி டியூட்டின்னு சொல்றாரு பாருங்க. அது இது கிட்டத்தட்ட வந்து 75ல எழுதப்பட்ட கதை இது. அதுதான் நான் இங்க ஒப்பிட்டு எழுதியிருந்தேன். 75 வருஷம் 1975ல எழுதப்பட்ட கதை. அது வந்து இப்ப என்னாச்சு, 2023, அதுல ஒரு 25 வருஷம், இதுல வந்து இப்ப 2023 24 வந்துருச்சு, கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆக போகுது. என்ன நிலைமை அப்படின்னு சொன்னா, இந்த கடந்த ஆண்டு பட்ஜெட் தொடக்கத்துல நிர்மலா சீதாராமன் என்ன அறிவிச்சாருன்னா, 100 விழுக்காடு மனிதர்கள் இல்லாமல் முழுக்க முழுக்க இயந்திரங்களாலேயே வந்து கழிவறை, அதாவது வந்து கழிவுநீர் அகற்றுதல் வேலைக்காக எல்லா வேலைகளும் செய்யப்படும் அப்படின்னு நடந்திருக்குதா என்பதுதான் கேள்வி. அப்ப 50 வருஷம் ஆயும் இது நடக்கல. பிறகு என்று சொல்லி ஒரு கதை நம்ம இவர் பூமணி எழுதியிருப்பாரு. அந்த கதையில வந்து இந்த பிறகு கதைக்கு வந்து என்ன தலைப்பு, ஏன் அப்படி வச்சாரு அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டோம் ஒரு கூட்டத்துல. அப்ப அவர் சொன்னாரு, சுதந்திரம் முடிஞ்சு சுதந்திரம் கிடைச்சிருச்சு சொல்லி கிட்டத்தட்ட 25 வருஷம் கழிச்சு நடக்கிற ஒரு கதையை தான் நான் எழுதியிருக்கிறேன். அந்த கதை என்னன்னு சொன்னா வந்து அப்ப சுதந்திரம் கிடைச்ச பிறகு 25 ஆண்டுகள் ஒரு அதாவது வெள்ளி விழா கொண்டாடின பிறகும் நிலைமையில எந்த மாற்றமும் இல்லை என்பதுதான் அந்த கதைக்கு தலைப்புங்க அப்படின்னு. ஏன்னா அந்த கதையில வந்து ஒரு சக்கிலி தான், அவரை தான் வந்து செருப்பு தைக்கிறவர் வந்து அவருடைய நிலைமையில வாழ்க்கை நிலையை எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறது தான். அப்ப இந்த நிலைமைகள் வந்து மாறவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து இதுல நம்ம நிறைய பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. கக்கூஸ்ன்னு சொல்லி திவ்ய பாரதி எடுத்த திரை அந்த டாக்குமெண்ட்ரி படத்தை வெளியிடுவதற்கே அனுமதிக்கல. இங்க கிட்டத்தட்ட வந்து ரகசிய அவங்க சொன்னாங்கல்ல நக்சல் பாரி இது மறைஞ்சு மறைஞ்சு, அந்த மாதிரி மறைஞ்சு மறைஞ்சுதான் அந்த படத்தை, அந்த ஆவண படத்தை பார்க்க வேண்டிய நிலைமையை உண்டாக்குனாங்க. அதன் பிறகுதான் வந்து சமூக வலைதளத்துல அதை வந்து வெளியே எடுத்து விட்டாங்க. இப்படி பல விஷயங்கள்ல பார்த்தோம்னா எனக்கு அண்ணாதுரையினுடைய இதுல வந்து ஒரு விஷயத்த வந்து நான் ரொம்ப வருத்தமா கவனிக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நகர சுத்தி தொழிலாளிகள் பல பேர் வந்து சிறுநீரக பாதிப்பினாலதான் இறக்குறாங்க. அப்ப அந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த பாதிப்பு என்பது வந்து தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கிறது. அவருக்கு வந்து அது அவங்க அம்மாட்ட இருந்தோ அல்லது எங்கிருந்தோ வந்திருக்கலாம். ஆனால் வந்து இன்னொரு விஷயம், அண்ணாதுரையில ஒரு விஷயத்துல நான் வந்து ரொம்ப வருத்தப்படுற விஷயம், அண்ணாதுரையை வந்து அந்த கம்பேஷனட் கிரவுண்ட்ல தான் அவருக்கு இடம் கிடைச்சது. நல்லா நீங்க கவனிக்கணும். அவருக்கு வந்து சலுகையினால எஸ்சி அப்படிங்கிற தலித் என்கின்ற சலுகையினால அவருக்கு வேலை கிடைக்கல. அந்த சலுகை வந்து கலைஞர் வந்து பின்னாடி போடுறாரு, கணவன் மனைவி யாரா இருந்தாலும் தலித்னு சொன்னா அந்த இது கிடைச்சதுன்னு சொன்னா அது வந்து அவருக்கு வந்து அவர் பட்டப்படிப்பு முடிஞ்ச உடனே வந்து ஒரு நல்ல வேலைக்கு போயிருக்க முடியும். ஆனால் அண்ணாதுரைக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. பின்னாடி அவங்க அம்மா இறந்த பிறகு அந்த கம்பேஷன் கிரவுண்ட்ல தான் அவருக்கு வேலை கிடைச்சது. அது ஒரு மிகப்பெரிய கொடுமை. உண்மையிலேயே வந்து இதை வந்து முன்னாடியே செய்திருக்கணும். ஆனால் வந்து கலைஞர் பின்னாடி யார் சொன்னாங்களோ சொன்னாலும் கலைஞர் அதை செஞ்சார். அதனாலதான் வந்து கணவன் மனைவி யாரா இருந்தாலும் தலித்தாய ஒரு தலித்தா இருந்தால் அவங்களுக்கு அந்த தலித் அடிப்படையில வேலை கிடைக்கும் அப்படின்றது. அப்படி ஒரு இது வந்திருந்தா அண்ணாதுரை இன்னைக்கு நமக்கு வந்து நம்மளோட மிகப்பெரிய ஒரு நல்ல உயர்நிலையில அவர் இருந்திருப்பார் அப்படிங்கிறது எனக்கு ஒரு எப்பயுமே அந்த ஒரு வருத்தம் உண்டு. பேசலாம், ஆனால் வந்து நிகழ்ச்சி முடிகிற நேரம், அப்ப அந்த நேரம் பார்த்து வந்து நம்மளை மேடை ஏற்றி விட்டாரு. நல்லது. தோழர்களை வந்து கிட்டத்தட்ட வந்து GKR சொன்னது போல என்னன்னு சொன்னா, அவரை வந்து வருஷ வருஷம் நினைவு கூறுவது என்பது இல்லை, ஒரு சரியான வகையில அவரை நினைவுபடுத்தி கொண்டு இருந்தது. நினைவு கூறாமல் அவரை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.